அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம இந்தியாவிலேருந்து தொடங்கிடலாமே. என்ன, அமெரிக்காவுடைய பத்திரிகைகள் மற்றும் ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள்லாம் இந்தியா ரஷ்யாவை கைவிட்டு விட்டது, அமெரிக்காவை நாடி சென்று கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் பெரிய ஒரு பரபரப்பான தகவலை சொல்லியிருக்காங்க. இது இப்போ நேற்று தகவல் இல்லை, ரொம்ப காலமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை பற்றின ஒரு முழுமையான தகவல் என்ன, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு அப்படியே நம்ம இஸ்ரேலினுடைய நிகழ்வுகள், அதுக்கப்புறம் நம்ம சிரியானுடைய நிகழ்வுகள், உக்ரைனுடைய நிகழ்வுகள், நம்ம நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. ஃபைனலாக ரொமானியானுடைய தேர்தலில் வந்து முடிச்சிடலாம். ஏன்னா ரொமானியாவில் பிரதமருக்கான தேர்தல் என்று நடந்திருக்கிறது. என்ன ஃபைனலாக ரிசல்ட் வந்திருக்குன்றதையும் பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா, ரஷ்யா, அமெரிக்கா பற்றின தகவல்களை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். காரணம் என்ன, ப்ளூம்பர்க் பத்திரிகை வந்து இதற்கு முன்பு இந்தியா ரஷ்யா கிட்ட வாங்கின ஆயுதங்களை விட தற்பொழுது ரொம்ப ரொம்ப குறைச்சிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குறைச்சிட்டாங்க. நம்ம ரஷ்யாவை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, அமெரிக்காவை வேணால் நம்பி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு புது பிளானில் இருக்காங்கன்ற மாதிரி அடுத்தடுத்து தனது டைலாக்லாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லப்பட்ட விஷயங்களை ரொம்ப முக்கிய சாராம்சம் என்ன அப்படின்னா, குறிப்பாக அட்டாக்கிங் ஹெலிகாப்டர் வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து உற்பத்தி செய்கிற மாதிரி ஒரு பிளானில் இருந்தது. ஆனால் அது இன்ன வரைக்குமே தொடங்கலை, அதுவுமே ஹோல்டு பண்ணிட்டாங்க. அதே போல் ரஷ்யா உக்ரைன் வார் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி குறிப்பாக போர் கப்பல்களுக்கு தேவையான பேட்டரிஸ் இணைந்து தயாரிப்பதற்கான ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி பேஸ் பண்ணாங்க. அதுவுமே இன்ன வரைக்கும் வந்து இந்தியாவும் மாஸ்கோவும் இன்ன வரைக்கும் ஈடுபடாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு சில ஆயுதங்கள் S-300 போன்றது இன்னும் பெண்டிங்கில் வைத்திருக்காங்க ரஷ்யா. அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது 2009 76% நம்ம ரஷ்யா கிட்ட வாங்கியிருந்தோம். பட் இப்போ வந்து வெறும் 36% தான் வாங்குறாங்க. அதே அமெரிக்கா கிட்ட அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 2008 விட இப்போ வந்து பெரிய அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கிறது. அமெரிக்காவை நம்பி பெரிய அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. மேபி இரண்டு ஆங்கிளில் வந்து சொல்கிறாங்க. மோடியோட அரசாங்கம் கொஞ்சம் வருகின்ற காலகட்டத்தில் நிலைப்பாடுகள் மாறலாம், அதன் அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யாவை வந்து விலகுறாங்க. அப்படி இருந்தும் ஆயில் மீறி வந்து கேஸ் மீதியெல்லாம் வாங்காமல் இருக்காங்கன்னா அது வாங்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம 2-3 ஆங்கிளில் வந்து இதை சொல்லிடலாம். இது வந்து வெளிப்படையாகவே ஒரு ஆங்கிள் என்ன அப்படின்னா, அங்கே ரஷ்யாவுக்கே பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் தேவைப்படுது, சப்ளை செயின் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, ப்ரொடக்ஷன் யூனிட் பெரிய அளவுக்கு அஃபெக்ட் ஆகுது. அது இல்லாமல் அங்கே யுத்த காலத்தில் அங்கேருந்து ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வது என்பது ரொம்ப கொஞ்சம் ஒரு ரேர் கேசஸ் அப்படின்னு சொல்ல முடியும் இல்லையா? ஸோ அதனால் இதை வேறு விதமாக சொல்கிறாங்க. இது கரெக்டான தகவல் இல்லை அப்படின்னு தோணுது எனக்கு. ஏன்னா ப்ளூம்பர்க் பத்திரிகை வந்து கொஞ்சம் லைட்டாக சீண்டி விடுற வேலையை பார்க்குறாங்க அப்படின்றது வெளிப்படையாகவே தெரியுது. சமீப காலமாக ரஷ்யா வந்து யார் யாருக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்களோ யாருக்கிட்டையுமே வந்து அவங்க கொடுக்க முடியாமல் தவிக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய போர் சூழலில் அவங்களுக்கே நிறைய தேவைப்படுற ஒரு சூழ்நிலையினாலும் வெளிப்படையாகவே சொல்லிடலாம். சரி, அமெரிக்கா மட்டும் என்ன பெரியவங்களா அப்படின்னா அவங்களே பின்புலமாக இருந்து இந்தியா வளர்ந்து விடக்கூடாது என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. என்னெல்லாம் சித்து வேலைகள் செய்கிறாங்கன்னு ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இங்கே தேஜஸ் விமானம், அதாவது தேஜஸ் மார்க் 1A fighter jet 2021 ஒரு 83 ஜெட் இந்தியாவிலே உருவாக்கணும். அதற்கு தேவையான என்ஜின் மட்டும் அமெரிக்காவுடைய GE நிறுவனத்துக்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. எத்தனை கோடிக்கு? 46,898 கோடிக்கு இந்த 83 ஃபைட்டர் ஜெட்டுக்கு. 21 மறுபடியும் அடுத்த வருஷம் என்ன பண்ணாங்கன்னா இந்த 83 120 ஃபைட்டர் ஜெட்டுக்கு பக்கத்தில் அக்ரிமெண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. சரி, இந்த அக்ரிமெண்ட் படி அந்த GE நிறுவனம் வந்து எப்போ நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா 2023 முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு 3 கொடுக்கணும், அதுக்கப்புறம் 6, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. யார்? அமெரிக்கா நிறுவனம். ஆனால் என்ன வரைக்கும் வரல. இப்போ நம்ம 2024 எண்டு முடிஞ்சு போச்சு, 2025 ஜனவரியே வரப்போகுது. அப்போ ஆனால் அவங்க கொடுக்க வேண்டியது எப்போ? 2023 டிசம்பருக்குள்ளேயே கொடுக்குறேன்னாங்க. ஒரு வருஷம் முடிஞ்சது, அடுத்த வருஷம் முடிஞ்சது, அவங்க நெக்ஸ்ட் இயர் ரெண்டு தான் வரும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதற்கு இந்த GE நிறுவனம் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, சிம்பிளாக சப்ளை செயின் பாதிக்கப்படுது, எங்களால் ப்ரொடக்ஷன் யூனிட்டை கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து சிம்பிளாக டிலே பண்ணிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக அது கூட இந்தியா நிறுவனம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்களுக்கு 2025 ஜூன் ஜூலைக்குள்ளே வரல அப்படின்னா நான் உங்கள் நிறுவனத்தின் மீது ஃபைன் போடுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இல்லை, இந்தியாவுக்குமே என்ன பெரிய டிராபேக் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஃபைட்டர் ஜெட் இதுக்கப்புறம் மற்ற நாடுகள்கிட்ட, ஃபார் அன் எக்ஸாம்பிள் இப்போ ரஃபேல்கிட்டயோ இல்லை யார் யாருக்கிட்டேயோ நம்ம ஒப்பந்தம் போட்டு ப்ரொடக்ஷன் யூனிட் அவங்க அந்த கம்பெனி தொடங்கி நம்மளுக்கு மறுபடியும் ரிஷ்யூ ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னா 3 வருஷம் மேலே ஆகிடும். அப்போ இது அமெரிக்கா சப்ளை செயின் பாதிக்குதுன்ற அடிப்படையில் நிஜமாவே கொடுக்கலையா, இல்லை இந்தியா வளர்ந்து விடக்கூடாது என்ப அடிப்படையில் கொடுக்கலையா, இல்லை இந்தியா வந்து மேக் இன் இந்தியாவில் தயாரிக்க கூடாதுன்னு அடிப்படையில் கொடுக்கலையா? இது நம்ம பலவிதமான கேள்விகளுக்கு பதில் சொல்லுதில்ல. இப்போ ஏதோ அமெரிக்கா பின்னாடி போயிட்டாங்க, அமெரிக்கா கிட்ட வாங்குறாங்க அப்படின்னா கூட இந்தியா இதுக்கப்புறம் பாடம் கற்றுக்கும், உங்ககிட்ட வாங்குறத விட வேற யாருக்கிட்டே வாங்கிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. ஒரே ஒரு நிறுவனம் GE நிறுவனம் வந்து எந்த அளவுக்கு இதனால இந்தியாவுடைய ப்ரொடக்ஷனு, அதாவது இந்த ஃபைட்டர் ஜெட்டு 2025, 24, 25 விட இன்னும் இது 27, 28 காலகட்டம் வரைக்கும் ஃபுல்லாக தள்ளி போயிடுச்சு. இது எப்போ இவங்க ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணுறது. இது எந்த நிறுவனத்துக்கிட்ட ஒப்பந்தம் போட்டாங்கன்னா இந்துஸ்தான் ஏரோ லிமிடெட் கிட்ட ஒப்பந்தம் போட்டாங்க. இப்போ இந்துஸ்தான் ஏரோ லிமிடெட் வந்து ஆல்ரெடி ப்ரொடக்ஷன் யூனிட் ஃபுல்லாக எல்லாமே ரெடி பிளானில் இருக்காங்க. இப்போ என்ஜின் மட்டும் வரல அப்படின்னா எத்தனை நாள் ஹோல்டு பண்ண முடியும்? எவ்வளோ லாஸ் எங்கள் நிறுவனங்களுக்கு, இதனால் எவ்வளோ பாதிப்புகள் இருக்கிறது. ஏதோ இவங்க நியாயமாக வந்து இவங்க பத்திரிகையெல்லாம் புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் வந்து டிலே பண்ணுறாங்க அப்படின்றாங்க. போர் நடக்கிற நாடு அங்கே கொடுக்கல அப்படின்றதே ஒரு நியாயம் இருக்குது. பட் நீங்கள் சப்ளை செயின் பாதிக்கப்படுது, சவுத் கொரியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஒரு சில பொருளாதாரத்தில் மாட்டிக்கிச்சுன்னு சொல்லிட்டு அதை சவுத் கொரியா கிட்ட தாங்க வாங்குறாங்க. ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே வாங்கி ப்ரொடக்ஷன் யூனிட்டை அமெரிக்கா தொடங்க போகிறாங்க. இதில் எவ்வளோ பெரிய சித்து விளையாட்டு இருக்கிறது இவங்க வந்து இந்த பக்கம் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் கொஞ்சம் டீட்டெயிலாக அடுத்ததாக போடுங்களேன், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ இந்தியா ரஷ்யாவையும் இந்தியா அமெரிக்காவையும் விடுகிறது, ரஷ்யாவையும் விடுகிறதுன்னு வேணால் நம்ம எழுதி வச்சிடலாமா டாப்பிக்கே. சரி, ஏதோ இனியும் நீங்கள் ஓரளவு கிளாரிட்டியாக புரிஞ்சிருப்பீங்கன்ற நம்பிக்கையில் நான் அடுத்த டாபிக் போகிறேன். நான் குறிப்பாக இந்த யான் ஷூ கியூல் அவர்கள் எப்போ அவங்க அனௌன்ஸ் பண்ணாரோ, முழுமையாக நான் இராணுவ சட்டத்தை அமுல்படுத்துகிறேன்னு சொன்னாரோ, அப்பயே அவர் மீது இருக்கக்கூடிய அந்த குட் நேம் எல்லாம் டோட்டலாக ஸ்பாயில் ஆகிடுச்சு. இன்று டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து ராஜினாமா பண்ணிட்டார். கிம் யோன் ஹயோன் அவர்கள், நாங்கள் போதும் அவர் பேச்சை கேட்டு நான் கொஞ்சம் அவசரம் பண்ணிட்டேன், அவங்க மக்களை வந்து நான் கொஞ்சம் சாதாரணமாக எடுத்துக்கிட்டேன், அதனால் இதுக்கு நான் முழு பொறுப்பேற்று நான் ரிசைன் பண்ணுறேன்னு இருக்காங்க. இன்ன வரைக்கும் 7லேருந்து 8 அமைச்சர்கள் அடுத்தடுத்த ராஜினாமா பண்ணிட்டாங்க. அவர் மீது இருக்கக்கூடிய எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் யான் ஷூக்குனுடைய அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் பின்புலமாக இருந்து வடகொரியா செயல்படுகிறதுன்னு ஒரு இன்னொரு பக்கம் இன்னொரு காலத்தில் வந்து அறிக்கைகள் வந்தாலும் வரும். ஸோ இது அவங்க இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அடுத்து நம்ம நேராக இஸ்ரேலுக்குள்ள போயிடலாம். குறிப்பாக இஸ்ரேலில் பார்த்தோம் அப்படின்னா நார்த்தன் காசா பகுதியில் பெய்ட் லஹாயான்ற பகுதியிலிருந்து மக்களை வெளியேற சொல்லியிருக்காங்க. இந்த வரைபடத்தில் நம்ம பார்க்கலாம். வரைபடத்தில் காட்டும் போதே உங்களுக்கு சைடில் அந்த வீடியோ பதிவு, மக்கள் வெளியேறுகின்ற வீடியோ பதிவு அப்ராக்சிமேட்டாக ஒரு 67,000லேருந்து மேலேருந்து ஒரு 80,000 மக்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பெய்ட் லஹாயாவிலேருந்து ஒரு arrow mark, white colour arrow mark இருக்குது. ஹல் மஜித் ஸ்கூல்னு சொல்லிட்டு அந்த வழியாக கிராஸ் பண்ணி நீங்கள் கான் யூனிஸை நோக்கி கிளம்பிடுங்க, இதுமாரி இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு இந்த கடைசியிலேருந்து இப்போ அந்த கடைசிக்கு அனுப்புகிறாங்க. ஆல்ரெடி இந்த பெய்ட் லஹாயா பகுதியை ஹல் ஹவடா ஹாஸ்பிட்டலும் மற்ற பகுதியை வந்து தனது முழு கட்டுப்பாட்டுக்குள் வந்துட்டாங்க. முழுமையாக அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுறாங்க. நேற்றும் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் 3ஆம் தேதி தொடர்ந்து உக்ரைன் காசாவுக்குள்ளார ஒரு 6லிருந்து ஒரு 8 தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறாங்க நேற்றுமே. ஏன்னா காரணம் மூவ்மெண்ட் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாலஸ்தீனத்திலையும் தொடர்ந்து கைது நடவடிக்கைகள் நடத்தி கொண்டு தான் இருக்கிறது. அதனால் இன்றைக்கி ஹெஸ்போலா என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. ஒரு வீடியோ வெளியிட்டு முடிச்சிருவோம், இதுக்காக தான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ தயாராக இருக்குன்ற மாதிரி நாங்கள் தாக்கல் நடத்துவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோன்ற மாதிரி ஒரு வீடியோ பதிவுமே வெளியிட்டாங்க. இது இஸ்ரேல் இருக்கக்கூடிய நிலவரம். ஸோ அதற்கு ஐநாவும் சரி, குறிப்பாக இந்த உணவெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அவங்க சார்பாக வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனாக இருக்குது. 80,000 மக்கள் ஏற்கனவே அவங்களுக்கான உணவுகள் வருதோ இல்லையோ கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விமர்சன ரீதியாக முன் வச்சிட்டாங்க. இருந்தாலும் இன்று இஸ்ரேலுக்கு எதிராக ஐநாவில் ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வந்தாங்க. குறிப்பாக கோலனைட்ஸ் பக்கத்தில், சிரியாவுக்கு பக்கத்தில் கோலனைட்ஸ் பக்கத்தில் 1967 வாருக்கு அப்புறம் அது அவங்களுக்கு தனி பகுதியை கொடுக்காம தன்னுடைய நிலப்பரப்போட இணைச்சிக்கிட்டாங்க. அதை வந்து அவங்களுக்கு தனி உரிமையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இஸ்லாமிக் கண்ட்ரிகளாக இணைந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. இந்த தீர்மானத்தில் 97 நாடுகள் வந்து ஃபேவராக ஆம் ஆம் என்று கையை தூக்கியிருக்காங்க. 8 நாடுகள் எகெயின்ஸ்ட்டு, 60 நாடுகள் வந்து ஆப்ஷன் ஆயிருக்காங்க. இந்த அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணது யார் அப்படின்னா Bolivia, Cuba, North Korea, Egypt, Iraq, Jordan, Lebanon, Oman, Qatar, Saudi Arabia, South Africa, Sudan, Syria, Tunisia, UAE, Venezuela and Yemen. இவங்க தான் இதை வந்து சப்மிட் பண்ணாங்க. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள்னு தெரியல. பட் ஐநா வந்து உத்தரவிட்டிருக்கிறது. இருந்தாலும் அமெரிக்கா வந்து இடையில வந்து இல்லை எல்லாம் வாய்ப்புகள் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஐநா கோல்நைட்ஸிலிருந்து இஸ்ரேலை வெளியேற சொல்லியிருப்பதாக தகவல் வந்து வந்திருக்கிறது. பட் ஆனால் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க, மீதி எல்லாம் ஓகேன்றாங்க. ஃபைனலாக அந்த வீட்டோன்ற அதிகாரம் ஒரு வந்தது அப்படின்னா அது பெரிய விஷயமாக இருக்கும். அது நம்ம பொறுத்து இருந்தான்னு பார்க்க முடியும். அதே போல் நாளைக்கு பேச்சுவார்த்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க கத்தாரில், கைரோவில். குறிப்பாக ஷின்பென்னுடைய ரோனின் பார் அவர்கள் அங்கே போகிறாங்க. இந்த பேச்சுவார்த்தையில் பாசிட்டிவாக சொல்கிறாங்க. ஏன்னா ஹமாஸ் தரப்பில் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒத்து வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்போ இஸ்ரேல் என்ன மாதிரியான முடிவுகள் சொல்ல போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் இதுக்கு முன்பு நடத்தின பேச்சுவார்த்தையை விட இப்போ நாளைக்கு நடக்க போகிற பேச்சுவார்த்தையில் நிறைய பாசிட்டிவ் நியூஸ்லாம் நிறைய வருது. ஒரு 70லேருந்து 80% பக்கம் பாசிட்டிவ் நியூஸ் எல்லாமே வருது. அந்த பாசிட்டிவ் நியூஸ் அடிப்படையில் நிச்சயம் அந்த இடத்துல அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஈடுபடுறாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம உக்ரைன்கிட்ட போயிடலாம். குறிப்பாக அனலினா பியர்போக் அவர்கள் அங்கே நேற்றே காலைல ஒரு வீடியோ பதிவு கூட உங்ககிட்ட ஆர்கே சேனலில் காட்டியிருந்தேன். சீனா கொஞ்சம் டிஸ்ரெஸ்பெக்டாக நடந்துக்கிட்டாங்க, ஜாயின் கான்ஃபரன்ஸ் வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லப்பட்டதற்கு ஜெர்மனி சார்பாக வந்து மறுக்கப்பட்டிருக்கு. இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, இது ஒரு வேறு ஒரு பிரச்சனை ரீதியாக அது வந்து இன்டர்நேஷ்னல் மீடியா வேறு ஒரு திசை திருப்புறாங்க, சீனா அப்படி நடந்துக்கலன்ற மாதிரியும் இன்றைக்கு சொல்லப்பட்டது. அதை தாண்டி பேர்போக் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ உக்ரைனில் அமைதி ஏற்படுவதற்காக அந்த எல்லை பகுதிகளை பாதுகாப்பதற்காக நேட்டோ நாடுகளை நிறுத்துவதற்கு பதில் ஜெர்மனியுடைய வீரர்களை கூட நாங்கள் நிறுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். இது வந்து தேர்தலுக்காக எடுக்கப்பட்ட முடிவு அல்ல, தனிப்பட்ட முறையில் உக்ரைனில் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக எடுக்கப்பட்ட முடிவு அதை என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்றாங்க. சமீப காலமாக ஓல் ஷால்ஸ் அவர்களும் வெளியுறவுத்துறை அமைச்சர் பேர்போக் அவர்களும் ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் கேம்பிங் பதில் நாடு நாடாக போயிட்டு தனது கேம்பிங்கை வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்ல விரும்புகிறாங்க.
அது ரொம்ப புரிஞ்சுக்கலாம் நம்ம. பல்கேரியா வந்து 2022 ஒரு மிலிட்டரி எய்ட் பேக்கேஜ் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் அப்போ ஒப்பந்தம் போட்ட ஆயுதங்கள்லாம் வந்து வெடிமருந்துகளை வந்து அவசர அவசரமாக கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க. அதே போல் அமெரிக்கானுடைய பிளிங்கன் அவர்கள், ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் உக்ரைனுக்கு என்னென்ன பண்ணணுமோ, அதாவது ஆயுத பயிற்சிகள் கொடுக்கணுமா கொடுத்துங்க, ஆயுதங்கள் கொடுக்கணுமா கொடுத்துங்க, what ever it is எல்லா ப்ரொவைடுமே பண்ணிட்டோம், நெசசரி எக்யூப்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்டோம், இனி அவர்கள் கையில் தான் இருக்குது. கடைசி கட்ட ஒரு முயற்சியும் சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக அந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்டட் 18 வயசுக்குள்ளே இருக்கிற அந்த அதையும் கூட ஃபைனலாக சொல்லிட்டோம், இனி முடிவெடுக்க வேண்டியது அவர்கள் கையில் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றது எங்கள் நாட்டில் வெறும் 2.3% தான். அந்த மீதி மற்ற நாடுகளோட ஓவராலாக ஐரோப்பாவில் கம்பேர் பண்ணும்போது 7%. ஆனால் நாங்கள் வெறும் 2.3% தான். அது இத்தாலி 7.6, பிரான்ஸ் 7.3, கனடா 5.4, கிரீஸ் 11%, பிரேசில் 8%, ஸ்வீடன் 7.6%. ஆனால் நாங்கள் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றது ஒன்றும் இல்லை. அதே மாதிரி எங்களுடைய வளருகின்ற பொருளாதாரத்தில் எங்களுக்கு மிக சிறந்த நம்பிக்கை இருக்கிறது. எங்களோட நட்பு நாடுகளுக்கு இன்வெஸ்ட் பண்ண நான் வெளிப்படையாகவே அழைக்கிறேன். எந்த நாடாக இருந்தாலும் எங்கள் நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த இன்வெஸ்ட்கான ஃப்ளெக்சிபிலிட்டியும் சலுகைகளும் எல்லாமே நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம்ன்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அவர் என்ன பேஸில் சொல்கிறாங்கன்னா, இப்போ ஐரோப்பா நிச்சயம் தடுமாறும். ஏன்னா இன்னைக்கு காலைல கூட ஒரு ரிப்போர்ட் வந்திருந்தது. ஸ்லைட்டாக பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் டிசம்பர் போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு கூட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா 1000 கியூபிக் மீட்டரோட அந்த கேஸ் ப்ரைஸோட விலை பெரிய அளவுக்கு 455 அக்டோபரில் இருந்தது. இப்போ 490 91 பக்கம் இருக்கிறது. இது அதே போன வருஷம் 530 இருந்து கொஞ்சம் குறைஞ்சிருந்தா கூட இதெல்லாம் வந்து விலையேற்றம் வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த கூட்டத்தில் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு என்ன நடந்தது, அதாவது புடின் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஜெர்மனியினுடைய பத்திரிகையாளர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். அப்போ you are from German அப்படின்றாங்க. ஆமான்றாங்க. அப்போ நீங்கள் உங்கள் மொழியிலே கேட்கலாமே, ஏன் இங்கிலீஷில் கேட்குறீங்க? நான் உங்கள் மொழியிலே பேச தயாராக இருக்கேன். You are representative from Germany அப்படின்னு போயிட்டு why are asking me in English அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டினை கேட்டு கேளுங்க நான் சொல்கிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அது பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. அதே போல் மெடிடேரியன் பகுதியில் இன்றைக்கி ரஷ்யா அடுத்தடுத்த ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. நாங்கள் டெஸ்டிங் அடிப்படையில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபயர் பண்ணிக்கும் ஜிக்ரோன் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் கடல்ல இருந்து அட்மிரல் குளஸ்கோ கப்பல் மூலையத்தில் கப்பலிருந்து தாக்கல் நடத்தியிருக்கோம். 1000 பர்சனல், 10 ship, 24 aircraft, advance high precise weapons எல்லாமே மிகப்பெரிய பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கும். இது எல்லாமே அதான் ஏற்கனவே சொல்லிட்டாங்களே, மறைமுகமாக ஐரோப்பா நாடுகள் எல்லாமே உலக யுத்தத்துக்கு தயாராக இருக்கிறாங்கன்னும் போது நாங்களும் அதற்கான பயிற்சிகள் ஈடுபட்டு இருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம சிரியானுடைய தகவல் பெரிய அளவு காலையில் பதிவுலேயே பார்த்துட்டோம். லைட்டாக இரண்டே ரெண்டு தகவல் தான். எஸ்டிஎஸ்னுடைய தலைவர், அதாவது சிரியானுடைய ஆப்போசிஷன் பார்ட்டியோட லீடர் இவங்களுக்கு பேக் போனாக இருக்கிறது வேறு HTS. இந்த தலைவரை அபு முகமது அல் ஜொலானி அவர்கள் இறந்ததாக அலிபோல வந்து விசிட் பண்ணும்போது இறந்ததாக சொன்னாங்க. பட் இன்று வீடியோ பதிவு மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய வீடியோ பதிவை, குறிப்பாக அலிபோவுக்கு வந்திருந்த வீடியோ பதிவுமே வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் கிட்டத்தட்ட சிரியாவை எதுக்கிறது இப்போதைக்கு ரெண்டு, ஒன்று வந்து HTS சிரியானுடைய ஆப்போசிஷன் பார்ட்டியும், இன்னொன்று வந்து துருக்கியினுடைய பேக்கடு ஃபோர்ஸஸ் SNAன்னு சொல்லுவாங்க, சிரியானுடைய நேஷனல் ஆர்மி. இந்த இரண்டு தான் சிரியாவுக்கு பெரிய டஃப் கொடுக்குறாங்க. மூன்றாவதாக அந்த குர்தீஸ் ரீஜியன் சொல்கிறோம், அதாவது குர்தீசன மக்கள் அமெரிக்கா பேக் போன் இருக்கிறாங்க. இந்த மூன்று பேர் தான் சிரியாவுக்கு பெரிய டஃப் கொடுக்குறாங்க. பட் அதை விட இந்த பக்கம் நிறைய பேர் வந்து உள்ளே வராங்கன்ற மாதிரி சொன்னோம்ல. பட் ஆனால் பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈராக் பேஸ்டான சியா மிலிட்டன்ஸ் குரூப் அசல் அல் ஷபாபி அவர்கள் இன்று அவங்க கூட்டத்தில் பெரிய அளவுக்கு பேசிட்டு நம்ம சிரியாவுக்கு எதிரான தாக்குதலை முடுக்கிவிட வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சிரியாவுக்கு எதிரான தாக்குதலை முடுக்கிவிட வேண்டும் என்ற அடிப்படையில் ஜோர்டனுக்கு பக்கத்தில் கூட நிறைய நிகழ்வுகள், போராட்டங்கள், துப்பாக்கி சூடுகள் எல்லாமே அரசாங்கத்துக்கு எதிரான நிகழ்வுகள் ஜோர்டனுக்கு எல்லையோர பகுதியிலும் வந்து சிரியா அரசாங்கத்துக்கு டஃப் கொடுக்குறாங்க. ஸோ சிரியா அரசாங்கம் ஒரு சில பகுதிகளை ஆயுதங்களை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற வீடியோ பதிவுகள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. அடுத்தடுத்த முன்னேற்றங்களை ஆப்போசிஷன் பார்ட்டியும் துருக்கியினுடைய பேக்கடு ஃபோர்ஸஸும் ரெண்டு பக்கமும் வந்து கவர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்கன்றது தெளிவாக தெரியுது. குறிப்பாக படில்ட் K1 ரேடார்னுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அப்புறம் S-300 and S-400 system, இது எல்லாத்தையும் ரஷ்யா கொடுத்ததை கூட அவசர அவசரமாக விட்டுட்டு போயிட்டாங்க. இது வந்து லோ ஆட்டிடியூட் டார்கெட்டு லைக் UAE இருக்கட்டும், க்ரூஸ் மிசைல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ரஷ்யா கொடுக்குற ஆயுதங்களை கூட அவசர அவசரமாக விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களும் சொல்லப்படுகிறது. ஃபைனலாக இந்த வீடியோட கிளைமேக்ஸில் ரெண்டு விஷயம். ஒன்று, ஜார்ஜியானுடைய போராட்டம். ஜார்ஜியா போராட்டம் இன்னும் ஓஞ்ச பாண்டு இல்லைங்க. பெரிய அளவுக்கான போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஆளுகின்ற அரசாங்கம், குறிப்பாக கோவா கிட்ஸ் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று மக்கள் நான்காவது நாட்களாக இரவோடு இரவாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது, ரோமானியானுடைய தேர்தல். குறிப்பாக உக்ரைனுக்கு கீழே இருக்கக்கூடிய ரொமானியானுடைய தேர்தல். ஏற்கனவே அதிபர் தேர்தலில் முதல் ரவுண்டில் ஜியோ ரகஸ் அவர்கள் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்காங்க. அதற்கு எதிராக திரும்பிய ரீஎலெக்ஷன் வைக்கணும், கவுண்டிங்கில் வைக்கணும்னு பெருசாக முறையிட்டாங்க. பட் அதெல்லாம் கிடையாது. இப்போ டிசம்பர் 8ஆம் தேதி இரண்டாம் கட்ட ஓட்டுப்பதிவு நடக்குதுங்க. அதற்கு முன்பு அங்கே பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் நடக்குது. அதிபருக்கான தேர்தல் வேற, பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனுக்கான தேர்தல் வேற. இந்த பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனுக்கான தேர்தலில் நீங்கள் பார்க்குறீங்களா, ஃபஸ்ட்டு அதிகமாக வந்தது யார் அப்படின்னா சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி. மார்ஷல் சியோலாகோ அவர்கள் 22.30% வந்திருக்காங்க. இரண்டாவதாக வந்த 18.30% தான் அந்த ஜியோ ஜாகரசு அவர்கள் 18.30% வந்திருக்காங்க. மூன்றாவது இடத்துல நேஷனல் லிபரல் பார்ட்டி வந்திருக்காங்க. மீதி நான்காவது இடத்துல 12.6% அளவுக்கு இருந்திருக்கிறது. ஸோ நம்ம ஒரு விஷயம் நம்ம கிளியராக புரிஞ்சுக்கலாம். பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனில் ஆளுகின்ற அரசாங்கம் தனது தன்மையை வந்து கூட்டணி அங்கே இங்கெல்லாம் பேசி ஓரளவுக்கு வந்து நிலைநிறுத்திட்டாங்க. ஆனால் அதிபருக்கான தேர்தல் வரும்போது ரஷ்யா நிலைப்பாடு இருக்கக்கூடிய தலைவர் அதிபராக வந்துட்டார் அப்படின்னா பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஆனால் கருத்து கருதிப்பில் ஜாகரஸ் அவர்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் எங்கெங்கே மிஸ் ஆனாங்கன்னு நம்ம ரொம்ப டெப்த்தாக ஒன்றும் சொன்னால் நீங்கள் டென்ஷன் ஆகிடுங்க. அந்த அளவுக்கு நம்ம இறங்கி பார்க்க வேண்டாம். ஓரளவுக்கு மேலோட்டமாக தகவல் சொன்னால் போதும்னு நினைக்கிறேன் நான். குறிப்பாக இந்த ரொமானியாவுடைய தேர்தலில் இதில் என்ன உங்களுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ தென்கொரியாவுடைய அதிபர் எப்படி மண்டையை குழப்பி எந்த ஒரு சட்டத்தையும் நிறைவேற்ற முடியாமல் ஃபைனலாக போடுங்க தீர்மானத்தின்ற அளவு கொண்டு வந்தாங்கல்ல, அதே மாதிரி தான் அங்கேயும் ஃபைனலாக வந்துடும். இப்போ வெஸ்டர்ன் நாடுகளோட கூட்டணியில் பார்லிமெண்ட் எலெக்ஷனை ஜெயிச்சு ஓரளவுக்கு இருக்கிறாங்க. இப்போ ரஷ்யாவுடைய ஆதரவாளர் ஒருத்தர் பிரசிடெண்ட்டாக வந்து உட்காந்துக்கிட்டாருன்னா எந்த சட்டத்தையும் ஒப்புதல் கொடுக்காம எல்லாமே அங்கே சாதகம் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். So Romania will be a big danger, பெரிய டேஞ்சர் இருக்கிறது. அது டிசம்பர் 8ஆம் தேதி ப்ரூஃப் ஆக போகுது. இல்லை உள்ளடி வேலைகளை செஞ்சு வேற ஏதாவது பண்ண போறாங்களா ஜெயிப்பதற்கு அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்த்தலாம். ஏன்னா ஜனநாயகம் வெல்வதற்காக என்ன விதமான போலி குற்றச்சாட்டுகளையும் சொன்று போலியான ஜனநாயகத்தை வென்றுவிட்டோம் என்று கூட சொல்லுவாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.